திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் வீனஸ் எம் இசக்கிவேலு. ஓம் சரவண பவ. எல்லா புகழும் இயற்கைக்கு. Venus Vastu அப்படின்னாலே வந்து நம்ம வந்து நிறைய வித்தியாசமான விஷயங்களை வந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். இன்று நாம் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயந்தான், ஒரு வீட்டினுடைய தலைவாசல் அப்படிங்கிறது வந்து ஆணா பெண்ணா அப்படிங்கிறது தான் வந்து, இல்லை குழந்தைகளா அப்படிங்கிறத வந்து நம்ம முக்கியமாக பார்க்க போகிறோம். ஒரு இரண்டு நாட்களாகவே லைவ்ல நிறைய ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருந்துக்கிட்டே இருக்குது. இருந்தாலும் நம்ம வந்து எப்படியாவது இதை காலை முதலே அந்த விஷயத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் கொடுக்குறேன். என்னுடைய வீடியோ பார்க்குறீங்க, உங்களுக்கு வந்து ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா, சின்ன சின்ன டவுட் இருக்குது, ஆன்லைனில் கன்சல்டேஷன் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணலாம். அதற்கு வந்து என்ன சார்ஜஸ் பண்ணுறாங்களோ அது உங்களுக்கு பிடித்தம் இருந்தால் நீங்கள் வந்து அதை ஃபாலோ பண்ணலாம். நம்பர் ஒன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நேற்றைய வீடியோ அப்படிங்கிறது வந்து அதாவது தலைவாசல் வந்து ஒன்று வைக்கணுமா ரெண்டு வைக்கணுமா அப்படிங்கிறத பற்றி நான் ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருந்தேன். பொதுவாகவே வடக்கும் கிழக்கும், வடக்கு பார்த்த மனைக்கும் கிழக்கு பார்த்த மனைக்கும் ஒரு வாசல் போதுமானதுன்னு நான் சொல்லியிருக்கேன். தெற்கு பார்த்த மனைக்கும் மேற்கு பார்த்த மனைக்கும் இரண்டு வாசல்கள் நிச்சயமாக வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். இது வந்து ஏன் எதுக்கு அப்படிங்கிறதெல்லாம் நான் தனித்தனியாக பிரித்து கொஞ்சம் டெஃபினிஷனோட நான் பிறகு சொல்கிறேன். ஆனால் நேற்று வீடியோ வந்து கொஞ்சம் கிளாரிஃபை ஒரு இரைச்சல் காரணத்தினால நான் வந்து இப்போ திரும்ப ரிவைண்ட் பண்ணியிருக்கேன். இன்று பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயந்தான், ஒரு வீட்டினுடைய தலைவாசல் சொல்கிறோம் இல்லையா, அது உச்சத்தில் இருக்கணும். கரெக்டான ஒரு எந்த திசை பார்க்க வீடாக இருந்தாலும் அது உச்சத்தில் அமைக்கணும். ஏன் வந்து அதை வந்து நம்ம வந்து தலைவாசல் வந்து மிகச்சரியாக அமைக்கணும். ஒரு வீட்டினுடைய தலைவாசல் ஆண் ஆண்களுக்கு வந்து அதிக வளர்ச்சியை கொடுக்குமா, பெண்களுக்கு வந்து அதிக வளர்ச்சியை கொடுக்குமா? இது வந்து ஒரு பெரிய ஒரு சுவாரஸ்யமான, இதுவரை பார்த்துருக்கீங்களா இல்லை நம்ம வந்து இதை யாரும் சொல்லி நான் கேட்கல. Venus Vastu அப்படின்னாலே எப்போதுமே வந்து ஒரு வித்தியாசமான ஒரு விஷயத்தை வந்து கொடுப்பேன். பொதுவாகவே வந்து வீட்டினுடைய வாசல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல என்ட்ரன்ஸ்னு வச்சுருப்பாங்க, நிறைய இடங்கள்ல நுழைவு வாயில்னு வச்சுருப்பாங்க, சில இடங்கள்ல இன் அப்படின்னு சொல்லுவாங்க, சில இடங்கள்ல அவுட்டுன்னு சொல்லுவாங்க. நம்ம வீடை பொறுத்தவரையில வீட்டுக்கு மட்டும்தான் நம்ம தலைவாசல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். மற்ற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு காமனான கமர்ஷியல் பிளேஸ்லலாம் பார்த்தீங்கன்னா இதுதான் அவுட்டு அப்படின்னு சொல்லி எக்ஸிட் என்ட்ரன்ஸ் எக்ஸிட்னு சொல்லி சொல்லுவாங்க, நுழைவாயில் இப்படி தான் பயன்படுத்துவாங்களே தவிர தலைவாசல் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து தலைவாசல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து பயன்படுத்த மாட்டாங்க எங்கே பொதுவான இடங்கள்ல. அப்போ நம்ம வீடுகளுக்கு மட்டும் ஏன் தலைவாசல் அப்படிங்கிற ஒரு பயன்பாடு, அங்கேயும் மனிதர்கள் தானே பயன்படுத்துகிறாங்க. ஆ பொதுவான இடங்கள்லையும் மனிதர்கள் தான். ஆனால் வீடு என்பது நம்ம வீட்டிற்கு மட்டும்தான் சில விஷயங்களை நம்ம வந்து அதை வந்து முக்கியமாக கவனிக்கிறதுனால நம்ம அதை பார்க்குறோம். அப்போ பொதுவாகவே வந்து ஒரு வீட்டினுடைய எல்லாருமே சொல்றாங்க, வடக்கும் கிழக்கும் சந்திக்கக்கூடிய மூலைக்கு பேர் தான் வடகிழக்கு மூலை. இப்போ வாஸ்து அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இந்த வாஸ்து அடிப்படையில் பார்க்கும்போது ஒரு வீட்டில் இந்த திசையில் வந்து வாசல் இருந்தால் ஆண்கள் வந்து பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ணுவாங்க. இந்த திசை பார்த்த வீடு வந்து ஆண்கள் பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ணுவாங்க. இந்த திசை பார்த்த வீடு பெண்கள் பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ணுவாங்க. எல்லா வீடுகள்லையுமே எல்லா மனிதர்களும் சக்ஸஸ் பண்ணி வாசல் சரியாக இருந்தும் வீடு தவறாக இருக்கும், சுற்றி எல்லா பக்கமும் தவறாக இருக்கும். நம்ம இருந்தாலும் தலைவாசலை வந்து கொஞ்சம் கவனித்து அதை மாற்றி அமைங்க அப்படின்னு சொல்லி நான் நிறைய வீடியோக்களை சொல்லியிருக்கேன். பட் இருந்தாலும் இன்னும் அதை தாண்டி இப்போ ஒரு வடக்கு பார்த்த மனையாக இருந்தால் தலைவாசல் வந்து ஆண்களுக்கான பகுதி, தெற்கு பார்த்ததாக இருந்தால் ஆண்களுக்கான பகுதி, கிழக்குனா பெண்கள், இப்படி பிரித்து பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக பார்க்குறேன். நுழைவு வாயில் அப்படிங்கிறது வந்து மனிதர்கள் உள்ள நம்ம ஒரு வீ வீட்டுக்குள்ள என்ட்ரன்ஸ், அதாவது உள்ள போறதுக்கு வெளியில வர்றதுக்காக ஒரு அமைக்கப்பட்ட ஒரு விஷயம்தான் இதுதான் இன். அப்போ இந்த வடக்கும் கிழக்கும் சந்திக்கக்கூடிய மூலைக்கு பேர் தான் வடகிழக்கு மூலை. இந்த இடத்துல தான் நம்ம உச்சத்துல வாசல் அமைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறோம், எல்லா இடங்கள்லையும் சொல்லியிருக்கிறோம். ஒரு வீட்டினுடைய தலைப்பகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீட்டினுடைய தலைப்பகுதி எது? அப்போ அந்த வீட்டினுடைய தலைப்பாகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வாஸ்து புருஷன் சொல்றாங்க இல்லையா, வாஸ்து பகவான் அவர் வந்து வடகிழக்கு நோக்கி ஈசனை நோக்கி தான் அந்த ஒரு விஷயத்தை வந்து பண்ணுவார். அப்போ அந்த விஷயத்துல ஆஹ் வடக்கும் கிழக்கும் சந்திக்கக்கூடிய அந்த மூலைக்கு பேர் தான் வடகிழக்கு மூலையில ஈசனிக்குரிய மூலை, தலைப்பாகம்னு சொல்லுவாங்க. நீங்க வாஸ்துல எல்லாருமே வந்து வடகிழக்கு மூலை தலை தலையை தான் மென்ஷன் பண்ணுவாங்க. அப்போ தலைவாசல் வந்து ஆண்களுக்கா பெண்களுக்கா, இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. நான் எப்படி பார்த்தேன், நான் எப்படி பார்க்குறேன் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான். நான் வந்து எப்போதுமே வந்து கிழக்கு அப்படின்னாலே நம்மளுடைய இன் அப்படின்னு தான் பார்ப்பேன். வடமேற்குனா அவுட்டு, இதுதான் என்னுடைய கான்செப்ட். அந்த இன் அப்படிங்கிறதுல தலைப்பாகத்தில் வைக்கக்கூடிய நம்ம அந்த வாசலுக்கு பேர் தான் ஃபியூச்சரில் தலைவாசலாக நம்ம வந்து அதை கன்வெர்ட் பண்ணியிருக்கோம்.
தலைப்பகுதியில் அமைக்கக்கூடிய தலைப்பகுதியில் சார் பின்னாடியா முன்னாடியா அப்படிங்கிறது தான் நம்மளுடைய முகத்தோற்றம். முகத்தோற்றம் இருக்கு இல்லையா, நம்ம கண்ணு, மூக்கு, காது, இது வந்து நம்ம தெரியக்கூடிய சூரியன் வந்து வெளிச்சம் வரக்கூடிய, இப்போ கிழக்கில் தானே சூரியன் உதிக்கும், மேற்கில் உதிக்குதா? அப்போ இது போல நம்ம வந்து சில விஷயங்களை அனலைஸ் பண்ணி அந்த காலங்கள்லேயே நம்ம முன்னோர்கள் வகுத்து வைத்த சில விதிமுறைகள், அவங்க கண்டுபிடிச்ச கண்டுபிடிப்புகள், அதை கொஞ்சம் நம்ம நாளடைவில் ஒவ்வொரு விஷயமாக அதை வந்து பயணித்து பார்த்து நம்ம வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே வரோம். அப்டேட் தான். ஒரு மொபைல் கூட ஒரு பத்து நாளைக்கு இருக்கிற ஒரு அப்டேட் கேட்குறது. இதே போல தான் நம்ம வாஸ்துவிலையும் வந்து நிறைய விஷயங்களை தவறுதலாக புரிந்து கொண்டு இது வந்து யார் மேலே தவறு அப்படிங்கிறதெல்லாம் விட்டுட்டு, தலைவாசல் அப்படிங்கிறது ஆண்களுக்கா பெண்களுக்கா குழந்தைகளுக்கா அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. நுழைவு வாயில், அதாவது இன் அப்படிங்கிறது அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய எல்லா மனிதர்களுக்குமே பொருந்தும். இது ஆண்களுக்கா பெண்களுக்கா குழந்தைகளுக்கா இல்லை வெளியிலேருந்து வர்றவங்களுக்கா அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. தலைவாசல் அப்படிங்கிறது வந்து சொல்லலாம். நம்ம வந்து ஒரு வீட்டினுடைய இப்போ ஒரு ஒரு பகுதி தலை தலைவன்னா ஆண் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க நிறைய பேர். ஒரு வீட்டினுடைய தலைவன்னா ஆண் தான், அதனால தான் அதுக்கு பேர் தலைவாசல். குடும்ப தலைவன் வசிக்கக்கூடிய குடும்ப தலைவன் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னா அந்த தலைவாசல் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து ஒரு ஒரு எப்படி சொல்லலாம், இது ஒரு ரெஃபரன்ஸாக வச்சுக்கலாம், அவ்வளவுதான். ஆனால் இதில் நூறு சதவீதம் உண்மை இருக்குதா அப்படின்னா கிடையாது. இது புக்கை பார்த்து படிக்கிறவங்க, அப்புறம் வந்து ஒரு பயணமே இல்லாமல் ஒரு அனுபவமே இல்லாமல் சில விஷயங்களை எடுத்துகிட்டு போகிறவங்களுக்கு இது வந்து இந்த நாலேஜ் போதுமானது. ஆனால் நான் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பயணத்தில் வந்து ஒவ்வொரு விஷயங்களை வந்து அனலைஸ் பண்ணும்போது இந்த தலைவாசல் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரோல் பண்ணுறதுனால தான் நான் வந்து எல்லா வீடுகள்லையுமே தலைவாசலை முதல்ல மாற்றுங்க, தலைவாசலை சரி பண்ணுங்க. உங்களுடைய நுழை நுழைவு வாயிலே தவறாக இருக்கும் பட்சத்தில் அங்கே வந்து அது தவறான விஷயங்களை எடுத்துட்டு போகிறது, தல தவறான பெயர்களை நமக்கு வந்து வாங்கி கொடுத்துரும். அப்போ தவறான பெயர்களை வாங்கி கொடுப்பதற்கும் நாம் தவறான வழிமுறைக்கு செல்வதற்கும் காரணம் வந்து இந்த தலைவாசல் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். இது வந்து ஆண்கள் தப்பாக போவாங்களா, பெண்கள் தப்பாக போகிறாங்களா, குழந்தைகள் தப்பாக போகிறாங்களா, இது ஒரு வீட்டில் வாசல் தவறானா அந்த வீட்டில் வசிப்பவர்களின் வாழ்க்கை தவறுதலாக போகக்கூடிய சூழ்நிலை இருக்கின்ற காரணத்தினால்தான் நான் வந்து படித்து படித்து சொல்கிறேன். நீங்கள் வந்து தலைவாசலை வந்து சரியான முறையில், ஒரு வீடு என்ன தவறு இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு வீடு எப்படி தவறாக இருக்கட்டும், நீங்கள் ஆனால் அந்த தலைவாசலை சரி பண்ணுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ்க்கு மேலே நீங்கள் வந்து ஒரு சேஞ்சை நீங்கள் பார்க்கலாம். தலைவாசலை மா சரி பண்ணும்போது நிச்சயமாக நீங்கள் வந்து ஒரு சேஞ்ச் நிச்சயமாக உணர முடியும். இதை என்னுடைய வீடியோ பார்க்கக்கூடியவங்க நிறைய பேர் வந்து விஷயம் தெரியாமல் வந்து நம்ம வந்து பயணித்து கொண்டே இருக்கோம். ஏன் பயணிக்கிறோம்? வாஸ்துல வந்து எதை மாற்றினா என்ன நடக்கும்? கக்கூசை மாற்றிடலாமா? பாத்ரூம் டாய்லெட்டை மாற்றிடலாமா? இல்லை இதை உடச்சிடலாமா? மேலே தப்பாக இருக்கே, அது தப்பாக இருக்கே, இது தப்பாக இருக்கேன்னு சொல்லிட்டு நம்மளுடைய நம்ம வீட்டிற்குள் போ நுழையக்கூடிய அந்த நுழைவாயில் தலைவாய் தலைவாசல், நான் வந்து இப்போ வாசல் அப்படின்னே விட்டுறலாம் பார்க்குறேன். ஏன்னா தலை அப்படிங்கிற வந்த உடனே நிறைய பேர் குடும்ப தலைவருக்கான வாசல், அந்த வீட்டினுடைய தலைவர் தான் வாசல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் எனக்கு உடன்பாடு இல்லை, அவ்வளோதான் என்னுடைய கருத்து. இது கிடையாது. நான் வந்து ஒரு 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 மனிதர்கள் ஒரு வீட்டில் கூட்டு குடும்பமாக சில பேர் வசிப்பாங்க. அந்த வீட்டிற்கு தலைவர் யாரு? கூட்டு குடும்பமாக வசிக்கின்ற வீட்டில் தலைவர் யாருன்னு சொல்லுவீங்க? ஆண்களா பெண்களா? சில வீடுகளில் ஆண்கள் இல்லாமல் பெண்கள் தலைவராக இருக்காங்களே, அப்போ என்ன பண்ணுவீங்க? அந்த விஷயத்துக்கு என்ன சொல்லுவீங்க? இது போல கேள்விகள் நிறைய கேட்டுக்கிட்டே இருக்கலாம். பட் நான் என்னுடைய ஒரு சின்ன தலைப்பகுதியில் இருக்கிறதுனால நம்ம வந்து தலைப்பகுதி தான் அந்த வாசல், அதை தான் நம்ம வந்து ஃப்யூச்சரில் தலைவாசலாக நம்ம எடுத்துக்கொண்டோம் அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. இதில் ஏதாவது தவறான விஷயங்கள் இருந்தால் நீங்கள் கடந்து போயிடலாம். இல்லை என்னுடைய நான் சொல்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். இன் அவுட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் மற்ற எந்த கரெக்ஷன் எந்த தவறுகள் இருந்தாலும் இன், அதாவது நம்ம நம்மளுடைய உள்ளே வெளியே அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ப்ராசஸிங்கில் நீங்கள் என்னை பொறுத்தவரையில் இன் அப்படிங்கிறது சரியாக இருந்தால் நீங்கள் நிச்சயமாக வெற்றி பெறலாம். அந்த வெற்றியை நோக்கி நகர்ந்துடலாம். அதுக்கு தான் நான் வந்து நைன்டி ஆஃப் நைன்டி மார்க் வந்து தலைவாசலுக்கு வந்து கொடுப்பேன். நீங்கள் வந்து நிச்சயம் இதை கவனிக்கணும். வீடு கட்டும்போது சும்மா வாசலை வந்து மாற்றி மாற்றி வைக்கிறது, தவறான இடத்துல கொண்டு வைக்கிறது. இப்போ உதாரணத்துக்கு நீச்சத்தில் ஒரு வடக்கு ஒரு வடமேற்கு வடக்கில் வாசல் வச்சிங்கன்னா வாசல் நிபுணர் வந்து கேட்க தான் செய்வார். இந்த வீட்டில் தவறுக்கு மேலே தவறு நடக்க தான் செய்யும், உடல்நல பிரச்சனை வரும், கெட்ட பேர் வந்துச்சா அவ பேர் வந்துச்சான்னு கேட்க தானே செய்வாங்க. நீங்கள் தவறான இடத்துல வாசல் வச்சுருந்தா அந்த வீடு தவறு தகவலாக கொடுக்குது அப்படிங்கிறதான் அர்த்தம். சாப்பிட்றது நம்ம வாய் வழியாக தான் சாப்பிடணும், இதுதான் அர்த்தம். இதுக்கு வேற ஒரு வேற ஒரு எந்த ஒரு இதுவுமே கிடையாது. இதை வைத்து தான் வாஸ்து இயங்குது. நம்ம பண்ணக்கூடிய தவறுகளை வைத்து தான் வாஸ்து ஒன்றுக்காரங்க வந்து ஒவ்வொரு விஷயத்தையா சொல்லுவாங்க. சார் இப்படி கண்டுபிடிக்கிறீங்களே கண்டுபிடிக்கிறீங்க, இதெல்லாம் எப்படி சார் கண்டுபிடிக்கிறீங்க அப்படின்னா, ஒவ்வொரு இடத்துக்கும் நீங்கள் ஒவ்வொரு தவறுகளை பண்ணும்போது அந்த தவறுக்குரிய பாதிப்பு ஈஸியாக எடுத்து வச்சுருவாங்க. இவ்வளோதான் கான்செப்ட். இதை வந்து நீங்கள் வந்து பெரிய ஒரு ஒரு சயின்டிஃபிக் எஃபெக்டாக வந்து பார்க்க வேண்டாம். ஒரு இடம் தவறாக இருந்தால் அந்த இடத்திற்குரிய பாதிப்பு என்ன, அவ்வளோதான்.
இன்னும் வந்து நிறைய பேர் என்கிட்ட நிறைய கேள்வி, என்னுடைய என்னுடைய என்னுடன் பயணிக்கக்கூடிய என்னுடைய நண்பர்களே வந்து சில கேள்விகளை வந்து முன் வச்சிருக்காங்க, முன் வைப்பாங்க, கேட்பாங்க இல்லையா? நான் ஒரு சில விஷயங்கள் வித்தியாசமாக கொடுப்பேன். ஒரு சில விஷயங்கள் வந்து நான் என்னுடைய பார்வையிலேருந்து நான் அனலைஸ் பண்ணி சில விஷயங்களை யதார்த்தமான முறையில் மிக மக் என்னுடைய பயணத்தில் வந்து சில மாற்றங்கள், வாஸ்துவில் நான் பயணிக்கக்கூடிய பயணங்கள் எவ்வளவு நாட்கள் அப்படிங்கிறது வந்து நிச்சயம் கிடையாது. நான் அதான் சொல்லுவேன், எதுவும் நிரந்தரம் இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய கொள்கை. எதுவும் நிரந்தரம் இல்லை. சும்மா சக்ஸஸ் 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 அது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம வந்து சில முக்கியமான விஷயங்களை நம்ம கவனிக்கணும். அந்த வகையில் நீங்கள் வாஸ்து அப்படிங்கிறது வந்து தலைவாசல் ஆணுக்கா பெண்ணுக்கா ஒரு பட்டிமன்றமே வச்சிடலாம். ஒரு வாஸ்து நிபுணர்களையே ஒரு பட்டிமன்றம் வச்சிங்கன்னா ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு ஒவ்வொரு ஆன்சர் கொடுப்பாங்க. ஆண்களுக்குரியதும்பாங்க, பெண்களுக்குரியதும்பாங்க, குழந்தைகளுக்குரியதும்பாங்க, இது வீட்டு தலைவர் தான் வாசல்பாங்க. இது போல் நிறைய கேள்விகளை வந்து முன் வச்சுக்கிட்டே இருக்கலாம். நான் வந்து புரிஞ்சுக்கிட்ட விதம் இதுதான். நான் என்னுடைய பார்வையில் எடுத்துக்கொண்ட விதம் இதுதான். எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்க. வாஸ்து குறித்த சந்தேகங்கள் வந்து உங்களுக்கு இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம். நான் சில வீடியோக்களுக்கு கமெண்ட் செக்ஷனை ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு அதையும் மீறி சந்தேகங்கள் இருக்கும் பட்சத்தில் ஆன்லைன் கன்சல்டேஷன் எடுத்து பண்ணுங்கள், அதுதான் நல்லது. இன்னும் நான் வந்து சில விஷயங்களை வந்து வரும் நாட்களில் கொஞ்சம் ஒரு மாற்று சிந்தனையோடு உங்களுக்கு நான் சொல்கிறேன். இன்று இந்த அரிய தகவலை உங்களுக்கு வழங்க எனக்கு வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இயற்கைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல இயற்கை வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.